அரவக்குறிச்சி அருகே உள்ள akilandapuram த்தில் அமைந்துள்ள arulmiku பழனி ஞான thandayuthapani swamy திருக்கோயிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். karur மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள akilandapuram த்தில் arulmiku ஞான thandayuthapani swamy திருக்கோயிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், இளநீர், மஞ்சள், திருமஞ்சள், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ நாயன தண்டாயுதபாணி ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்தார். சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவரிகள் கூறிய பிறகு பல்வேறு சிறப்பு பூஜை மற்றும் பதினெட்டு சித்தர்கள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் karur, கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் பதினெட்டு சித்தர்களின் சிறப்பு யாக பூஜை திருக்கோயில் சார்பாக பக்தர்களுக்கு இரவு அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது.